நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, 260 ஸ்கொயர் ஃபீட்டில் மாடியில் வீடு கட்டுவது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐந்தாம் பாகமாக இந்த வீடியோ வெளியே வருது. இப்போ லேப்ட் சென்டரிங்லேருந்து ரூஃப் காங்கிரீட் வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முன்னாடி போட்ட வீடியோனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள்.
இந்த லேப்ட் சென்டரிங் வந்து 7 அடி மட்டத்தில் நம்ம வந்து லேப்ட் சென்டரிங் அடிக்கணும்.
கீழே இருந்து கட்டுவேலினுடைய ஹைட்டு வந்து கரெக்டாக 7 அடி 1 இன்ச்சு அப்படின்ற அளவில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வாசக்கால் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அந்த கட்டுவேலை ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து லேப்ட் சென்டரிங் அடிக்கணும். சென்டரிங் அடிக்கிறது எதனால் அப்படின்னாக்கா, இது எல்லாமே இணைப்பு. ஃபுல்லாக நம்ம காங்கிரீட் போடுறது எதனால், எதுக்காக நம்ம வந்து இந்த லிண்டில் காங்கிரீட் போடுறோம் அப்படின்னாக்கா, இந்த செவுரு எல்லா செவுருக்கும் வந்து இணைப்பு. பழைய காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் லேப்டுக்கு மட்டும்தான் சென்டரிங் அடிச்சிருப்பாங்க, அதுக்கு மட்டும்தான் காங்கிரீட் போடுவாங்க. இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்க கூட இந்த லிண்டில் வந்து போடுறத நம்ம வந்து பார்க்குறோம். இது செவுரு வந்து ஒதுங்காமல் இருக்கும். செவுரு வந்து ஒதுங்காமல் இருக்கிறதுனால தான் இந்த லிண்டில் வந்து போடுறது. எப்படி ஒதுங்காமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நீண்ட தூரம், அதாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட 20 அடிக்கு நம்ம வந்து செவுரு ஃபுல்லாக போடுறோம். அந்த காலத்தில் 20 அடிக்கு செவுரு ஃபுல்லாக போடுறோம் அப்படின்னா, அது சென்டரில் ஒரு கிராக் வந்துச்சுனாவே அந்த செவுரும் இந்த செவுரும் பார்த்தீங்கன்னா கிராக்குக்கு இடையில் இருக்கிற அந்த அந்த ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசாகிடும். அந்த பெருசாகிட்ட பிறகு அந்த செவுரு வந்து ஒன்று வெளியே போகும், ஒரு செவுரு வந்து உள்ளே இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கண்டுபிடிச்சது தான் இந்த லிண்டில்.
இந்த லிண்டில் என்ன பண்ணோம்னாக்கா, 4 பக்கம் இருக்கிற செவுருங்களை வந்து அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கும். இதுதான் வந்து இதனுடைய ஸ்பெஷல்.
கிராக்ஸ் வர்றதை நம்ம தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த செவுருக்கு இடையில் வந்து காலம் இருக்கும். இந்த காலத்தில் நம்ம காங்கிரீட் கொட்டுறதுனால இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த செவுரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இந்த ரூஃபோட ஹைட்டு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.25 அடி வச்சுருப்பேன். இந்த ரூஃப் சென்டரிங் எல்லாம் நானே தான் அடிச்சது. ஒரே ஒரு சித்தாள் மட்டும்தான் எனக்கு ஹெல்ப்பராக இருந்தாங்க. ஆம்பளை ஆள் மட்டும்தான் இந்த சென்டரிங் ஒர்க்கில் வந்து ஈடுபட முடியும் அப்படின்ற காலம் போய் லேடிஸும் வந்து இதில் செய்ய முடியும் அப்படின்றத நிரூபித்து காட்டின இந்த சென்டரிங் தான் இது. அதே மாதிரி கம்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து நீள ராடு வந்து 8 போட்டிருக்கோம், குறுக்கு ராடு வந்து 10 போட்டிருக்கோம். இது வந்து 6 இன்ச்சுக்கு ஒரு ராடு போட்டிருக்கோம். கம்பி வேறு வச்சு தான் கம்பி கட்டினது. அதே மாதிரி சென்டரில் ஒரு லிண்டில் ஒன்று இருக்கும். ரூஃபினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 22 அடி, அதாவது வந்து அவுட்ரு டு அவுட்ரு. இதுக்கு வந்து இந்த 22 அடியில் சென்டர் பங்கிட்டு நம்ம அந்த இடத்துல காலம் இருக்கும். அந்த காலத்தில் வந்து பேரிங் கொடுத்து இந்த ரூஃப்லேயே மறையக்கூடிய கன்சல்டிங் பீம் அப்படின்றத நம்ம கொடுக்கணும். கன்சல்டிங் பீம் அப்படின்றது எதுக்காக எங்கெல்லாம் வரும் அப்படின்னாக்கா, ரொம்ப லாங்காக இருக்கிற பகுதியில் வந்து கன்சல்டிங் பீம் வரும். அது வந்து எதுக்காகனா, அது ரொம்ப லாங்காக இருக்கிற பகுதிக்கு சென்டராக இருக்கும், அங்கே தான் போடுவாங்க. இந்த சென்ட்ரிங் அடிச்சுட்டு நான் வந்து டேப் ஓட்டிட்டேன். டேப் ஓட்டிட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் அடிக்கணும். ஆனால் ஆயில் அடிக்கலை. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ரூஃப் பிரிக்கும் போது எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. எலக்ட்ரிக்கல் பைப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே
ஜங்ஷன் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இப்போ வர்ற ஜங்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்குது. அந்த ஹைட்டினுடைய லென்த்தே பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்ச்சு இருக்குது. ஒரு ஒரு ஜங்ஷனும் வந்து 4 இன்ச்சு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம காங்கிரீட்டு கனம் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி போட்டால் தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் மூடும். இல்லைனாக்கா ஜங்ஷன் பாக்ஸ் வந்து லைட்டாக ஒரு அரை இன்ச்சு தெரிகிற மாதிரி இருக்கும். அது சும்மா அப்படி காலில் சீன்னாவே தெரிஞ்சிடுற மாதிரி இருக்கும்.
அதனால் எப்பவுமே ரூஃப் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் 6 இன்ச்சு கனம் வந்து போடுறது நல்லது.
ரூஃப் ஜெல்லி எப்பவுமே போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வைப்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணோம். வைப்ரேட்டர் வாடகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 250 ரூபா தான் ஒரு நாள் வாடகை. அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைப்ரேட்டர் யூஸ் பண்ணி காங்கிரீட் போடுறது ரொம்ப நல்லது. இது வந்து மிஷின் காங்கிரீட் கிடையாது, ஆளுங்களே கலந்த காங்கிரீட்டு தான். இதுக்கு 2 பெரிய ஆள் வந்து யூஸ் பண்ணேன். 2 பெரிய ஆள் வந்து எத்தனை மூட்டை இதுக்கு இந்த ரூஃபுக்கு கலந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மூட்டை கலந்தாங்க. அந்த மூட்டை பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ராடெக்கு. இந்த அல்ட்ராடெக்கு சிமெண்ட்டு வந்து ஒரு சிமெண்ட்டு மூட்டைக்கு 6 பாண்டு எம்சாண்டு, 6 பாண்டு ஜல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பாண்டில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ட்ரம்லேயே நாங்கள் ஊற்றிட்டோம். அதை வந்து மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா 5 லிட்டரு ஆயிலு. இதை வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடிக்கடிக்கும் ஊற்றி நம்ம இதில் வந்து கலந்து செஞ்சோம். இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 101 தான் நம்ம யூஸ் பண்ணோம். கையில் கலந்து போட்டால் அது வந்து எந்த அளவுக்கு மிக்சிங் வந்து நல்லா பக்காவாக உக்காந்துருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக வந்து இருக்குது. அதை வந்து மட்டமாக வந்துருக்குது. தண்ணி வந்து எந்த இடத்துலையும் வந்து பள்ளமாக தேங்குற இடம் வந்து நம்ம வந்து எங்கேயும் பார்க்க முடியல, பக்காவாக வந்துருக்குது. ஃபினிஷிங் ஒரு பக்கம் இருந்தாலும் அது கலந்து போட்டவங்க வந்து கரெக்டாக கலந்து போட்டதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடச்சிருக்கு. நிறைய பேர் வந்து எம்சாண்டில் ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு ரொம்ப அச்சப்படுவாங்க. அவங்க அச்சப்பட தேவையே இல்லை. எதுக்காக அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வைப்ரேட்டர் மிஷின் வச்சு நீங்கள் காங்கிரீட் போட்டிங்கனாக்கா நீங்கள் எந்த விதத்துலேயும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி எம் சாண்டு தான் யூஸ் பண்ணணும், பி சாண்டு யூஸ் பண்ணக்கூடாது. பி சாண்டுனா என்ன அப்படின்னா நைஸாக இருக்கும், அதுதான் பி சாண்டு, அதை யூஸ் பண்ணக்கூடாது. எம் சாண்டுன்றது வந்து ரஃப்பாக இருக்கும், மணல் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்தி கட்டுறது. பாத்தி கட்டுறதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 மணி நேரம் விட்டாக்கா இது வந்து இந்த ஈரம்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். களை ஒரு 5 பாண்டு பிடிக்கும் அதுக்கு. அப்புறம் சென்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரூஃப் காங்கிரீட் போடும்போதே அடிக்கடிக்கு வந்து கீழே வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணுறது வந்து எப்படி செக் பண்ணணும்னாக்கா முட்டு வந்து அசையுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தொட்டு இப்படி அசைச்சு பார்க்கணும். அது வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து லோடு உக்காந்துன்னு இருக்குது அப்படின்னு அர்த்தம். லூஸாக இருக்கிற முட்டெல்லாம் இன்னும் லோடு உக்காரல அப்படின்றது அர்த்தம். லூஸாக இருக்கிற முட்டு வந்து இறங்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல லோடு இருக்குது அப்படின்னாலும் முட்டு இறங்குது அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம வந்து டைட் பண்ணணும். டைட் பண்ணாவே முட்டெல்லாம் வந்து நல்லா டைட் ஆகிடும். இது வந்து நம்ம கவுபார் வச்சு யூஸ் பண்ணுறது நல்லது. நண்பர்களே, மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.